Hi guys, welcome back to Vidhya's vibe YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, New Year night 31st night வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் இந்த Black colour top கூட grey colour cargo pant match பண்ணி சட்டிலான லுக்கில் ரெடி ஆகிட்டேன். நான் வீட்டிலேருந்து போகும்போது ரொம்பவே எக்ஸைட்டடாக போனேன். இந்த 2025ல நம்ம எல்லாருமே நிறைய சேட்னஸையும் ஹாப்பினஸையும் லாஸஸையுமே ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆனாலும் 2026 பிறக்க போகுதுன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட தனியாக செலிப்ரேட் பண்ண வேண்டான்னு சொல்லிட்டு நிறைய மக்களோட நம்ம சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலான்னு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ஆர்எஸ்புரம் வால் கிளாக் தான் போனோம். ஆனால் அங்கே நாங்கள் 300 மீட்டர்ஸ் பிஃபோரே மாட்டிக்கிட்டோம். அங்கே செம்ம ரஷ்ஷாக இருந்தது, பார்த்தாலே தெரியும் ஃபுல் க்ரௌடு. நாங்கள் அந்த கிளாக் கிட்டேயே போகவே முடியல. ஸோ நான் பைக்கை வந்து பாதியிலே போட்டுட்டு உள்ளே இறங்கி போயிட்டேன். போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக போனேன். பசங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பைக்கில் அந்த த்ரோட்டல் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சவுண்டும் வைபும் பயங்கரமாக இருந்தது. கேக்ஸ் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது வந்து அந்த கவுண்ட் டவுனுக்கு தான். பட் கவுண்ட் டவுன் வந்து இந்த டைம் எங்கேயுமே அலௌடு இல்லை. ஆனால் அதுக்கெலாம் ஒரி பண்ணவே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க என்ஜாய்மெண்ட்டை நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருப்போன்ற மாதிரி பயங்கரமாக வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லிட்ரலி நான் வந்து அங்கே ஸ்ட்ரக் ஆகிட்டேன். என்னால் ஃப்ரண்ட்லேயும் வர முடியல, உள்ளேயும் போக முடியல, அந்த அளவுக்கு இருந்தது கூட்டம். இதில் ஒரு வைப் என்ன அப்படின்னா, யாருமே நீங்கள் வேறு நான் வேறு, நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன், அவங்க அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்காங்க, அந்த மாதிரி தனித்தனியாகவே இல்லை, எல்லாருமே சேர்ந்துருந்தாங்க. எல்லாருமே எல்லாருக்குமே விஷ் பண்ணாங்க. எனக்குமே நிறைய பேர் விஷ் பண்ணாங்க, நானும் பதிலுக்கு விஷ் பண்ணேன். இவ்வளோ வைபோட 2026 நம்ம வரவேற்கிறோம். இந்த வைப் வந்து இந்த வருஷம் ஃபுல்லும் நமக்கு நிறைய ஹாப்பினஸ்ஸையும் நல்ல நல்ல விஷயங்களும் நம்ம லைஃப்பில் நடக்கணும்னு காட் கிட்ட நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நாங்கள் இங்கே மட்டும் பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிடலான்ற பிளான் தான் இருந்தது. ஆனால் இவங்க பண்ண வைப்பில் நாங்களே வைப் ஆகிட்டோம். ஸோ நாங்கள் திரும்பவும் ரேஸ் கோர்ஸ் மீடியா டவர் போனோம். மீடியா டவரில் வந்து இந்த டைம் வந்து கவுண்ட் டவுன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே நாங்கள் வந்து சும்மா ரைடு மட்டும் போயிட்டு அங்கே எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரலான்னு போனோம். அங்கே போனால் அந்த லக்ஷ்மி மில்ஸ்லேருந்து அந்த ரேஸ் கோர்ஸ் வரைக்கும் எல்லாமே பிளாக்கு. அவ்வளோ கார்லேயும் பைக்லேயும் ஃபுல்லாக எல்லாருமே அங்கே மட்டும் தான் இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இங்கே வந்து கவுண்ட் டவுனே போடல, இந்த டைம் வந்து கோயம்புத்தூரில் வந்து அவ்வளோக்கா எதுவுமே நல்லா இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் அங்கே வந்து பார்த்தா தெரியும் நிறைய வைப் தான் இருந்தது. எல்லாருமே இருந்தாங்க. கவுண்ட் டவுன் போட்டால் என்ன போடலைன்னா என்ன, நாங்கள் வந்து எங்களோட என்ஜாய்மெண்ட்டை வந்து நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி அனுபவம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா என்னோடய அப்பா அம்மா வீட்டிலலாம் வந்து இந்த அளவுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரியான இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ வந்து இந்த டைம் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன்.
இன்னுமே ஒரு சில க்யூட் க்யூட்டான விஷயங்கள்லாம் நடந்தது. பசங்கள்லாம் கையில் வந்துட்டு அந்த ஸ்பீக்கர் வச்சுட்டு ஒரு 4 பசங்க சேர்ந்துட்டு ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாப்பிள்ளை படத்தில் விவேக் சார் வந்து ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி டான்ஸ் ஆடி வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கங்கே போலீஸுமே கொஞ்சம் இருந்தாங்க. கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க தான், ஆனால் வந்து நிறையவே என்ஜாய் பண்ண விட்டாங்க. ஓகே கைஸ், எனக்கு இந்த நியூ இயர் வந்து ரொம்பவே ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் போச்சு. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இயர் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய ஹாப்பினஸ்ஸும் லைஃப்பில் பெரிய பெரிய சக்ஸஸும் நடக்கணும்னு நான் மனசார வந்து வாழ்த்துறேன். Wish you very happy new year. என்னை சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்க்குற என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப thanks.